காலபுருஷ தத்துவத்தினுடைய இரண்டாவது ராசியான ஒரு கலைநயம் மிக்க எதையும் இயல்பாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த ரோகிணி நட்சத்திரத்தை தன்னுடைய ராசியுள் முழுமையாக கொண்ட மதிநுட்பமிக்க அழகு கலை போன்றவற்றில் மிக ஆர்வமுள்ள ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக அமையப் போகிறது. பொதுவாகவே வந்து ஐந்தாம் இடத்தில் கேது, ரிஷபத்திற்கு ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பதனால் சில குழப்பங்களையும் அதே நேரத்தில் அர்த்தமான சில முன் யோசனைகளையும் ஆன்மீக சிந்தனைகளையும் உங்களுக்கு வந்து கேது பகவான் வந்து அருளியிருப்பார். அது தவிர உங்களுக்கு வந்து ராசிக்குள்ளேயே வந்து குரு பகவான் இருக்கிறதுனாலையும், குரு பகவான் வந்து பொதுவாகவே வந்து உங்களுக்கு வந்து 8க்கும் 11க்கு அதிபதியாக இருக்கிறதுனால அவர் வந்து உங்களுக்கு வந்து சில சோதனைகளையும் சில லாபங்களையும் சில யோகங்களையும் தந்திருக்காருன்னு தான் சொல்லணும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அது தவிர உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு யோகக்காரகனான சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வந்து 11வது இடத்துல 10வது இடத்துலேருந்து 11வது இடத்துக்கு வரப்போகிறாரு. 10வது இடத்துலேருந்து உங்களுடைய எல்லா காரியங்களையும் எதையும் நடக்க விடாமல் தன்னுடைய மூணாம் பார்வையான விரயஸ்தானத்தை பார்த்து உங்களுக்கு வந்து சில நிம்மதியற்ற சூழ்நிலையை, தூக்கமில்லாத சூழ்நிலைகளையும் குழப்பங்களையும் நஷ்டங்களையும் இதெல்லாம் கொடுத்துருப்பாரு. இப்போ வந்து அவர் வந்து சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ மீனத்துக்கு 11வது இடத்துக்கு வரப்போகிறார். இந்த 11வது இடம் மிக அற்புதமான இடம். 11ல் சனீஸ்வர பகவான் இருப்பது உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு மிக யோகக்காரகன். அது தவிர உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து சித்திரை மாதம் 31ஆம் தேதி, அதாவது மே 14ஆம் தேதி மிதுனத்துக்கு போகிறாரு. அங்கேயும் ஒரு வருஷம் வந்து தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறாரு. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து 11வது இடத்துல இருந்த ராகு பகவான் வந்து வைகாசி மாதம் 4ஆம் தேதி, அதாவது மே 18ஆம் தேதி 10வது இடத்துக்கு போகிறாரு. அவரும் வந்து 11வது இடத்துலேருந்து 10வது இடத்துக்கு போகிறது வந்து பெரிய தவறுன்னு சொல்ல முடியாது. பொதுவாகவே வந்து உங்கள் ராசிக்கு வந்து அவர் வந்து நல்ல பலனை தான் வந்து ராகு கேதுக்கள் தருவாங்க. அதாவது உங்கள் ராசி அதிபதி வந்து அசுரகுரு, மீன ராசி தனுசு ராசிக்கு அதிபதி வந்து தேவகுரு, ரிஷப ராசிக்கு துலா ராசிக்கு அதிபதி அசுரகுரு. அதாவது ராகு கேது சனி புதன் போன்ற கிரகங்களுக்கு, புதன் சுக்கிரனுக்கு சுக்கிரன் இவங்களுக்கெல்லாம் வந்து அதிபதி இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய ரெண்டு கிரகங்களுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் வந்து இவர் வந்து குருவாகிறதுனால அந்த குரு வீட்டுக்கு எந்த வகையிலையும் அவங்க வந்து பெருசாக பாதிப்பு ஏற்படுத்த மாட்டாங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி உங்களுக்கு வந்து யோகமான திசைகள் நடந்திருந்தால் 6, 8, 12 கூடிய திசைகள் இல்லாமல், அதாவது பொதுவாகவே நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, ரிஷபராசி நாயகர் உங்களுக்கு லக்னத்திற்கு 6, 8, 12க்கு அதிபதியினுடைய திசைகள் வந்து நடக்காமல் இருந்திருந்தாலும், அப்படி நடந்தாலும் அவங்க வந்து சாதகமான வீடுகளில், அதாவது சாதகமான நட்சத்திரத்தினுடைய பாதங்கள் நின்றிருந்தாலும் உங்களுக்கு இந்த கோல்சாரமெல்லாம் பொதுவாகவே எந்த பாதிப்பு ஏற்படுத்தாது. சரி, அப்போ பாதிப்பு ஏற்படுத்தினா என்ன பண்ணணுங்கிறது நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பொதுவாகவே வந்து சனீஸ்வர பகவான் வந்து இப்போ வந்து 10வது இடத்துலேருந்து உங்களுக்கு 11வது இடத்துக்கு வர போகிறார். அவர் நல்ல இடத்துல நல்ல பலனை 2.5 வருஷம் தர போகிறாரு. அது தவிர ராகு வந்து 10வது இடத்துக்கு போக போகிறாரு. அது தவிர கேது பகவான் என்ன பண்ணுறாருன்னா ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னியா ராசிக்கு ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி 5வது இடத்துக்கு வர்றதுனால சில குழப்பங்களையும் சில மந்தம் மறதிகளையும் சில யோகமான சிந்தனைகளையும் இப்படி மாறி மாறி அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய அமைப்புப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்கும் அந்த நட்சத்திரத்தினுடைய அமைப்புப்படி உங்களுக்கு மாறி மாறி அது சாதகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அந்த உங்களுடைய நட்சத்திரம் நீங்கள் இந்த கார்த்திகை 3ஆம் பாதத்திலேருந்து உங்களுக்கு நட்சத்திரம் தொடங்குது. கார்த்திகை 3 பாதமும், ரோகிணி 4 பாதமும், மிருகசீரிசனுடைய 2 பாதமும் இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்திலிருந்து உங்களுக்கு வந்து ஒற்றைப்படையில் வந்தால் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஒவ்வொரு கிரகம் எப்படி வருது அப்படின்னா, அப்போ உங்களுக்கு அதே இரட்டைப்படையாக வரும்போது உங்களுக்கு வந்து யோகமான பலன்களை கொடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, நம்மளுக்கு பாதிப்பு வர்றது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நாம் வந்து பொதுவாகவே வந்து முழு முதற் கடவுளான விநாயகருக்கு வந்து இந்த ராசிக்காரர் வந்து பித்தளை செம்பில் வந்து அருகம்புல் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து இரவு நேரத்திலேயே அந்த நீரை வந்து செம்பில் தண்ணி நிறச்சி அருகம்புல் அதில் போட்டு வச்சிடணும். மாலை நேரத்தில் பிடுங்கி அதை வந்து அதிகாலை நேரத்தில் வீட்டிலேயோ அல்லது வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கோ வந்து அந்த அந்த நிறைகுட செம்பு தண்ணியை கொண்டு போய் விநாயகருக்கு தலையிலிருந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். விநாயகருக்கு 2 பக்கம் இருக்கக்கூடிய ராகு கேது சிலைகளுக்கு நீங்கள் வந்து அருகம்புல்லை வந்து வச்சு வணங்குறது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். பொதுவாக வந்து ராகு கேது வந்து ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு ராகு நல்லவாக இருந்தாருன்னா கேது பாதிப்பு ஏற்படுத்துவார். இந்த ரெண்டு நல்லா இருந்தாங்கன்னா சனி பாதிப்பு ஏற்படுத்துவார். சனி 11வது இடத்துல இருக்காரு, சந்தோஷம் தான். அதே சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுவார், தன்னுடைய 3ஆம் பார்வையால் உங்களுடைய ராசி பார்ப்பார். அதுலேயும் சில பாதிப்புகள் வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் கோள்கள் வந்து இப்படி எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு வந்து நன்மையும் தீமையும் செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால தான் நம்மளும் இயங்க முடியுது, உலகமும் இயங்க முடியுது. இருந்தாலும் அதனோட பாதிப்பை வந்து நாம் வந்து அலட்சியப்படுத்திட முடியாது. அதில் அவர் அந்த பாதிப்பிலிருந்து நாம் மீளணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அருகம்புல் வழிபாடு வந்து மிகவும் முக்கியமானது. அது வந்து எல்லா ராசிக்காரரும் செய்யலாம். அது தவிர உங்களுக்கு வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சினால ராகு வந்து உங்களுக்கு 10வது இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் வந்து அதாவது புற்றுகள், பாம்பு புற்றுகள் இருக்கக்கூடிய இடத்துல கோவில்களுக்கும், சர்ப்பமுள்ள கோவில்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாகேஸ்வரம், சமயபுரம் மாரியம்மன், புற்றுக்கண் அம்மன், புற்று இருக்கக்கூடிய கோயில்கள், நாகலிங்கேஸ்வரர் கோயில், இந்த மாதிரி சர்ப்பம் சம்பந்தப்பட்டுள்ள கோயில்களுக்கு நீங்கள் வந்து வணங்கி வழிபடுறது மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த 2025 உங்களுக்கு இந்த மிக யோகமான ஆண்டாக அமையப்போகுது. இது வரைக்கும் உங்களுக்கு ஜென்ம ராசியில் வந்து குரு பகவான் வந்து இருந்து ஜென்மராமர் வனத்தில் சீதை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா, நம்ம எதையும் செய்ய முடியாத ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் குரு பகவான் வந்து நம்மளை வந்து ராசிக்குள்ளே இருந்து நம்மளுக்கு வந்து செயல்பட முடியாமல் வச்சிருந்தார். இருந்தாலும் கூட 7வது இடத்தையும் 5வது இடத்தையும் 7வது இடத்தையும் 9வது இடத்தையும் பார்த்ததுனால புத்திர புத்திர வகையில், அதாவது நம்மளுடைய குழந்தைகள் வகையில், திருமணம் ஆகாதவங்களுக்கு பூர்வீக வகையில் அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, உறவு முறை அல்லது பூர்வீக சொத்து வகையிலையும், மனைவி வகையிலையும், நண்பர் வகையிலையும், அது தவிர தனிப்பட்ட முறையில் தந்தை வகையிலையும், குருமார்கள் வகையிலையும், குரு பகவான் வந்து உங்களுக்கு ஜென்மராசியில் இருந்துட்டு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தார். இப்போ வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு, தனம் குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு போகிறதுனால இப்போ வந்து அந்த பலன்களிலிருந்து மாறுபட்டு தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் ஆட்சி செய்கிறதுனால மிக நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. ராகுவும் நல்ல பலன் தரப்போகிறாரு, உங்களுக்கு வந்து குருவும் நல்ல பலன் தரப்போகிறாரு, சனீஸ்வர பகவானும் மிக நல்ல பலன் தரப்போகிறாரு. நீங்கள் இந்த பலன்களை முழுமையாக நீங்கள் வந்து அடையணும், பாதிப்புகளிலிருந்து நீங்கணும் அப்படிங்கிற போது நான் சொல்கிற இந்த எளிய சுலோகங்களை பரிகாரங்களையும் நீங்கள் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு வந்து மிக நல்ல பலனை தரும். அருகம்புல்லை வச்சு விநாயகருக்கு வந்து பொதுவாகவே காப்பர் சம்பு, பித்தளை சம்பளை வந்து அந்த நீங்கள் வந்து பொதுவாகவே ரிஷபராசிக்கார் வந்து பித்தளை சம்பளையோ காப்பர் செம்பளையோ அருகம்புல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பிடுங்கி அதை வந்து அந்த செம்பில் தண்ணி நிறச்சி அந்த தண்ணிக்குள்ள நீங்கள் வந்து நட்டு வச்சிடணும். நட்டு வச்சுட்டு காலை நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போகலாம். இல்லை வீட்டிலையும் கூட ஒரு தாம்பாளத்தட்டில் சின்ன விநாயகர் சிலையை வச்சு அந்த தீர்த்தத்தை வந்து விநாயகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அவருக்கு வந்து ஊதுபத்தியும் கற்பூர தீபாதாரணையும் தேங்காய் எண்ணெயில் தீபமோ அல்லது நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ இதில் வந்து ஏதோ ஒரு, ஆனால் மொத்தத்தில் எண்ணெய் வந்து சுத்தமாக இருக்கும். தீப எண்ணெய்ன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கலப்பட எண்ணெய்களை வந்து தீபமாக ஏற்றி தோஷத்தை சம்பாரிச்சிக்க வேண்டாம். நல்ல எண்ணெயாக வந்து ஒரு 10 நிமிஷம் எரிஞ்சாலும் போதும், அந்த தீபத்தை ஏற்றி வணங்கி வழிபடுங்க. அதில் நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய சுலோகம், சனீஸ்வர பகவான் மிக அற்புதமான பலன்களை நம்மளுக்கு கொடுப்பதற்கும் அவர் லாபத்தை கொடுத்துட்டு இருக்கும்போது அதே டைமில் நம்மளுக்கு சில மூணாம் பார்வையினாலையும் அவருடைய ஏழாம் பார்வையான உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் அவர் 10ஆம் பார்வையான உங்களுடைய எட்டாவது இடத்தையும் பார்ப்பதனால் அதனால் வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நம்ம நீங்குவதற்கும் யோகங்கள் பெருகுவதற்கும் ஒரு எளிய ஒரு ஸ்லோகம். அந்த ஸ்லோகம் சொல்லலாம், அது செய்யலும்னு சொல்லலாம். அதாவது நம்ம புராணத்தில் நலன் தமயந்தி என்கின்ற மிக சிறப்பான ஒரு மன்னர் வந்து வாழ்ந்துட்டு இருந்தார். அவருக்கு வந்து சனீஸ்வர பகவானுடைய பிடிச்சதுனால அவர் மிக துன்பத்துக்கெல்லாம் ஆனார். அவருடைய துன்பத்திலிருந்து நம்ம வந்து அவர் அந்த துன்பத்திலிருந்து எப்படி நீங்கினார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த ஸ்லோகத்தில் வரும். அவருக்கு வந்து ஒரு எளிய வழிபாடு என்ன அப்படின்னா, உங்களுக்கு கார்கோடகசிய நாகசிய தமயந்தைய நலசிய ருதுபர்ணேச ராஜர்சிய கீர்த்தனம் கலிநாசனம். அதாவது அதை வந்து நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அந்த செய்யுளை வந்து நீங்கள் தொடர்ந்து அந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா சனியினுடைய மிக கடுமையான தோஷத்துலேருந்து நீங்கள் மீண்டு வரலாம். அது தவிர உங்களுக்கு வந்து திருஞான சம்பந்த பெருமான் அருளிய கோளறு பதிகத்தில் முதல் பாடலை வந்து நீங்கள் வந்து வேயூர் தோழிபங்கன் விடமுண்டகண்டன் என்கின்ற பாடலையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கேட்கணும். எல்லா பாடலும் கேட்க முடியாட்டி முதல் பாடலை கேட்கணும். இந்த பாடலை நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு மிக அற்புதமான பலன்களை வந்து நீங்கள் வந்து நிலைநிறுத்திக்க முடியும், பலன்களையும் நிறுத்திக்க முடியும். பொதுவாக ஜனனகால ஜாதகப்படி 6, 8, 12 கூடிய திசைகள் வந்து நடக்காமல் நடந்துச்சுன்னாலும் அதற்கான பரிகாரங்கள் நீங்கள் ஜோதிட ஆலோசனை எதை வந்து என்னோடய ஃபோன் நம்பர் இணைச்சிருக்கேன். நீங்கள் வந்து ஜாதகத்தை வந்து ஆன்லைனில் பார்த்துக்கலாம். கேட்ட உங்களுடைய பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் உங்கள் எளிய வழிபாட்டில் அதில் உங்களுக்கு பரிகாரமாக நாங்கள் வந்து வழிபாட்டை சொல்கிறோம், அந்த ஸ்லோகங்களையும் சொல்கிறோம். அதில் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வந்து உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்குங்கிறத நாங்கள் வந்து உறுதியாக சொல்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.